இன்னைக்கு நம்ம பார்த்த அந்த லேவியர் ஆகமத்துல பாருங்களேன், அதுல ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருது இல்ல. அந்த ஆரோனை தான் முதன் முதல் பிரதான ஆசாரியனாக ஆண்டவர் வந்து தெரிந்தெடுத்தார். ஆரோனுக்கு நிறைய பசங்க இருக்காங்க. இதுலயே நம்ம பார்க்கும்போது நாதாப், அபியூ, எலெயாசர், இத்தாமர் 4 பாய்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ 4 பேரையுமே ஆண்டவர் வந்து அங்க பயன்படுத்துகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். எவ்வளோ வல்லமையா அவங்க வந்து செயல்பட வேண்டியவர்கள். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்களேன். கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். அப்போ கர்த்தர் கொண்டு வராத அக்கினியை, கர்த்தர் வேணான்னு சொன்ன ஒரு காரியத்தை வந்து அங்க கொண்டுட்டு வராங்க. அதாவது நீங்க இன்னும் பிஃபோர் நீங்க நம்ம அதை அப்படியே படிச்சுட்டு வந்தோம்னா என்ன தெரியும்னா, வானத்திலிருந்து அக்கினி வந்துதான் அந்த பலியை வந்து கொளுத்தி போட்டுச்சு. அப்ப அதுல இருந்து கொஞ்சம் அக்கினியை எடுத்து என்ன பண்றாங்க, அவங்க வைத்துக் கொள்கிறார்கள். அதுதான் வந்து விளக்குகள்ல எரியும். அந்த விளக்குல இருக்க அந்த அக்கினி, அது எந்த அக்கினி? பரலோகத்திலிருந்து வந்த அக்கினி. அந்த விளக்குகள் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அதுக்கு எண்ணெய் ஊற்றப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், அது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டியது இந்த பிரதான ஆசாரியர்கள், இந்த ஆசாரியர்கள், இந்த குடும்பம். அப்போ அந்த அக்கினி தான் பரலோகத்திலிருந்து வந்த பரிசுத்த அக்கினி. அந்த விளக்கு அணையாமல் காக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை, அந்த ஆசாரியர்களின் கடமை. அந்த அக்கினியை தான் நீ என்ன பலி செலுத்தினாலும் சரி, எதுக்குனாலும் சரி. இப்ப பலி செலுத்தணும்னா அவங்க அந்த ஆடு மாடு எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லாத்தையும் ரெடியா இது பண்ணி வச்சிருவாங்க. அது மேல அக்கினி போடும்போது தானே அது தகன பலி செலுத்த முடியும். அப்ப அதுக்கெல்லாம் வந்து இங்க இருந்து தான் அந்த அக்கினியை கொண்டு போகணும். அவங்க தேவனுடைய அந்த பரிசுத்த பிரசன்னத்துல இருக்கிற அந்த தேவனுடைய பரிசுத்த அக்கினியை தான் கொண்டு போய் அவங்க கொளுத்தணும். தகன பலி, சர்வாங்க தகன பலிக்கெல்லாம் செலுத்தணும், கொளுத்த வேண்டும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பர்பஸாவே அந்நிய அக்கினியை கொண்டு போய், தெரியாமல் அல்ல, பர்பஸாவே அந்நிய அக்கினியை கொண்டு போய் கொளுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது அவங்க செய்த முதல் தவறு. இதுல என்னன்னா, என்ன செய்ய போறாரு இவர், என்ன செய்வாரு, என்னதான் செஞ்சிருவாரு இவரு? ஏன்னா இதுவரை நம்ம நிறைய தவறுகள்லாம் பண்ணிட்டோம். நம்ம இந்த எலெயாசர், சாரி, நாதாப் அபியூ பார்த்தோம்னா, அவங்க அந்த தேவனுக்கு பலி செலுத்துவதற்கு முன்பாகவே அந்த ஆடு மாடு எல்லாம் இது பண்ணுவாங்க பாத்தீங்களா. அதை வந்து சுத்தம் பண்ணி அதை வந்து தேவனுக்கு ஃபர்ஸ்ட் படைச்சிட்டு தான் ஆசாரியனுக்கு கொடுப்பாங்க. அதற்கு முன்பாகவே இந்த நாதாப் அபியூனுடைய வேலைக்காரர்கள் போய், எங்க எஜமானுக்கு நாங்க என்ன பண்ணணும், கறி வேணும் எங்களுக்கு, நாங்க பொரிக்கும்படி நீ வந்து அவிச்சதெல்லாம் கொடுக்காத, கர்த்தருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டுலாம் எங்களுக்கு கொடுக்காத, இப்பயே கொடு. அவங்க சொல்லுவாங்க, இல்லப்பா சரி நான் பச்சைக்கறியாவே தர்றேன், அவிச்சு எல்லா ப்ராசஸும் கர்த்தர் சொன்னபடி செஞ்சுட்டுலாம் நான் கொடுக்கல, அதுக்கு முன்னாடி கூட கொடுக்குறேன், அட்லீஸ்ட் பலியாவது செலுத்திக்கிறேனே, இது வரையுமாவது பொறுனா, இல்ல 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 அதுவும் பண்ண முடியாது, நாங்க இப்பவே வேணும், எங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்குவோம், கர்த்தர் கொடுக்க வேண்டிய போர்ஷன் எடுத்துட்டாவது உனக்கு கொடுக்குறேன், இல்ல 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 எனக்கு கொழுப்பு வேணும், எல்லாமே வேணும். அப்படி எடுத்துக்கொண்டு போகிறவர்கள், அங்கே வருகிற பெண்களோடு தவறான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இந்த நாதாபும் அபியும். அப்போ இது எல்லாமே இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்கு. இதோடு கூட அப்போ அவங்க நினைக்கிறாங்க, இதெல்லாம் நான் பண்ணேனே, அப்பெல்லாம் என்னை ஆண்டவர் தண்டிக்கல, ஒண்ணுமே ஆகல, இப்ப என்ன செய்ய போறாரு, எந்த அக்கினியும் நான், அதுவும் நெருப்பு தான், இதுவும் நெருப்பு தான். இல்ல, அங்க ஆண்டவர் செயல்பட்டார் பாருங்களேன். அப்பொழுது கர்த்தருடைய அக்கினி, அப்பொழுது அக்கினி, லேவியராகமம் 10:2 அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது, அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்குது. அப்போ இந்த பரிசுத்த அக்கினி தான் நம்மை பரிசுத்தப்படுத்தும் அக்கினி. அந்நிய அக்கினி, இந்த உலகத்தின் காரியங்கள், இந்த நாற்றமான காரியங்கள், உலக மக்களினுடைய காரியங்கள், இதெல்லாம் வந்து நம்ம செயல்படுத்தினோம்னா அது வந்து அந்நிய அக்கினி கொண்டு வருவது போல காரியங்கள். அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியமாக இருக்கும். இன்னும் இதுல நம்ம பார்த்தோம்னா, இதுல ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து கர்த்தர் ஆரோனை நோக்கி சொல்றாரு, நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் சாகாதிருக்க வேண்டுமானால் ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்கிற போது திராட்சை ரசத்தையும் மதுவையும் குடிக்க வேண்டாம். அப்ப இவங்க குடிச்சிட்டு வந்திருக்காங்க இல்ல, திராட்சை ரசத்தையும் மதுவையும் குடிச்சிட்டு வந்துதான் இவங்க இந்த வேலை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. சரி, ஓகே. அப்போ இப்ப நம்ம இதை வந்து நம்ம வாழ்க்கைக்கு அப்டேட் பண்ணணும்னா நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா, இவங்க திராட்சை ரசத்தையும் மதுவையும் எதற்காக பருகினார்கள்? எதுக்காக? சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக, கவலை இல்லாம இருக்கணுன்றதுக்காக. அதுக்கு தானே திராட்சை ரசம் மது எல்லாம். அப்போ அவங்க கர்த்தரை வந்து தன்னுடைய கவலைகளை நீக்குவார், கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை தருவாரு அப்படியெல்லாம் அவங்க நினைக்கல. திராட்சை ரசமும் மதுவும் எனக்கு சந்தோஷம் தரும். அப்போ தன்னுடைய கவலை, தன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாத்தையும் மாற்றுவதற்கு அவர்கள் நாடினது என்ன? உலக அக்கினி, உலக காரியங்கள். இன்னைக்கு நம்ம கூட என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம், கவலையற்றவங்களா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அதற்காக நம்ம என்ன செய்யறோம்? சரி, கொஞ்ச நேரம் அப்படியே மொபைலை பார்ப்போம், ஷார்ட்ஸ் பார்ப்போம், இந்த அது பார்ப்போம், இது பார்ப்போம். பார்க்கறதுல தப்பே கிடையாது. அது நம்ம எவ்வளவு நேரம் பார்க்கிறோம், எப்படி பார்க்கிறோம், எதற்காக பார்க்கிறோம் அப்படின்ற எல்லாமே இருக்கு. நம்முடைய மன கவலையையும் கஷ்டத்தையும் போக்குவதற்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, மொபைல்லையும் இந்த உலக காரியங்கள். சில பேர் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி விதவிதமா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காரியங்கள்ல வந்து தன்னை களிப்பாக்கி கொள்வதற்கு, சந்தோஷப்படுத்தி கொள்வதற்கு அவங்க செயல்படுகிறார்கள். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ என் சமூகத்துக்கு வா, என் மேல உன் பாரத்தை வைத்து விடு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, என் மேல வச்சுட்டு போ, நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உன்னை விசாரிக்கிறேன். கர்த்தர் நம்மை விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். இன்னைக்கு கூட வனிதா சிஸ்டர் அழகா சாட்சி சொன்னாங்களே, எனக்கு ரொம்ப 24/7 24 ஹவர்ஸும் இருமல் இருக்க மாதிரி அவ்வளோ ஒரு கஷ்டம், காய்ச்சல் விடவே இல்லை, சூழ்நிலைகள் ரொம்ப மோசமா இருந்தது, உடல் பலவீனம் எல்லாமே இருந்தது. ஆனாலும் நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்தேன், கர்த்தர் இப்பொழுது பாடல் பாடும்போதே எனக்கு விடுதலை கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னாங்க பாத்தீங்களா. சோ அப்படியாக கர்த்தர் தான் நமக்கு பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஆமென். இதுல கூட நம்ம பார்த்தோம்னா இதுல சொல்றாரு 1 கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் நம்ம படிச்சோம் பாத்தீங்களா? அதுல கூட பவுல் ஐயா சொல்றாரு 32ஆம் வசனத்துல, நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறாரு. 35ஆம் வசனத்துல சொல்றாரு, நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றும் உங்கள் சுய பிரயோஜனத்துக்காகவே சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ இதுல என்னன்னா, நம்ம கவலையற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பம். அப்ப கவலைப்படுகிறவன், ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படுகிறவன் தன் சரீரத்துல ஒரு முழத்தை கூட்ட முடியுமா, குறைக்க முடியுமா? ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. நேற்று வாசிச்ச அதே இது மாதிரியே தான் இதுலயே வருது. சாரி, ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம 7ஆம் அதிகாரம் தானே வாசித்தோம். எஸ், அதுலயும் கூட வருது பாருங்க. 23ஆம் வசனத்துல, நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. அப்ப நம்ம வந்து கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். நம்ம கர்த்தருக்கு தான் அடிமைகளாக, கர்த்தருடைய பிள்ளைகளாக தான் நம்ம வாழணும். இதுல நான் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம எதற்காக கவலைப்படுகிறோம்னு பார்த்தோம்னா இதுக்குதான். ஐயோ, என் கணவருக்கு பிடிச்ச மாதிரி நான் இந்த இதெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக காரியங்களுக்காக, உலகத்துக்குரியவங்களுக்காக கவலைப்படாத. நமக்கு திருமணம் முடித்தவங்க இந்த குடும்பத்துல இந்த விஷயம் செய்யணும், அப்பதான் இவங்களை இது பண்ண இவங்களுக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தினருக்காக நிறைய காரியங்களை செய்யறோம். நல்லது செய்யத்தான் வேண்டும், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் கூட அவர்களை பிரியப்படுத்துவதையே நோக்கமாக வைத்துக்கொண்டு கர்த்தரை நம்ம ரெண்டாவதா நம்ம வைத்துக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் தான் முதலாவது. அப்ப முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடணும். இந்த உலகத்துல உலக காரியங்கள், நம்ம குடும்ப காரியங்கள்ல சில கவலைகள், பிரச்சனைகள், சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கும். அதுல உட்காந்து ஐயோ என் நிலைமை மட்டும் இப்படி இருக்கே, எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படி நடக்குதுன்னே தெரியலையே, மத்த எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருத்தருமே தனித்தனியா புலம்புவது, கவலைப்படுறது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கவலை, இந்த உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இதெல்லாம் என்னது முச்செடியை போல நம்மை அழுத்தி போடும். அதனால அந்த கவலைப்படுற, இப்ப கூட எங்க அம்மா இறந்துட்டனால எனக்கு அப்படியே சில நேரத்துல அந்த எண்ணங்கள் வந்து அப்படியே அமுக்கும். அந்த இப்படி அம்மாவை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பல காரியங்கள் நினைவுல வரும்போது நான் என்ன பண்ணுவேன், அப்படியே நம்மை அப்படியே அமுக்குற மாதிரி போகும். அப்படியே நெரித்து இது பண்ற மாதிரி, இன்னும் இன்னும் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ற மாதிரி ஆகும்போது, இல்ல இல்ல, நோ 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 நோ, அவங்க ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க, நானும் அங்க போகணும், அம்மா போனா அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நானும் போகணும், அப்ப நான் எப்படி இன்னும் கர்த்தரை தேடணும். அவங்க 24 மணி நேரம் பைபிளை எழுதுனாங்க, படிச்சாங்க, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல கூட சுவிசேஷம் அறிவிச்சாங்க. இப்ப லாஸ்ட் டைம் இல்ல, இந்த டைம் அவங்களால பேச முடியல. பட் இதுக்கு முன்னாடி போகும்போதெல்லாம் எல்லா நேரமே அந்த நர்சஸ் எல்லாருக்குமே, ஈவன் டாக்டர்ஸ்க்கு கூட கர்த்தரை பத்தி சுவிசேஷம் சொல்லுவாங்க. ஸோ எப்படியெல்லாம் அவங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தரை பத்தி சொன்னாங்க, செஞ்சாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற நேரத்துல கூட அவனுக்கு அப்படி இவனுக்கு இப்படின்னு யாரை பத்தி கவலைப்படல. அவங்க பாட்டுக்கு பைபிள் எழுதுவாங்க, படிப்பாங்க. இப்படிதான் ஆவிக்குரிய காரியங்களை தாங்க. ஸோ நாமும் கூட அப்படி கவலையற்றவர்களாக இருக்க வேணும். அந்த கவலை வந்து அமுக்கக்கூடாது, எந்த ஒரு பாரமா இருந்தாலும் சரி அமுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நாமும் கூட, நம்ம ஒவ்வொருவரும் கூட, நம்ம குடும்பத்துல கவலை இல்லாத குடும்பமே கிடையாது. நம்ம மத்தவங்க பிரச்சனையை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிரச்சனை பரவாயில்லப்பா அப்படின்னு தோணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த உலக கவலைக்கு தயவுசெய்து இடமே கொடுக்காதீங்க. நம்ம கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேல வைத்து விடுவோம். ஹல்லேலூயா. நம்ம கவலையற்றவர்களாக நம்மை கிரயத்துக்கு கொண்ட தேவனை நம்ம போற்றுவோம், துதிப்போம், கொண்டாடுவோம். அந்த சமூகமே, தேவ சமூகமே என்னை கிரயத்துக்கு அவர் வச்சிருக்கிறாரு, என்னை கர்த்தர் வாங்கி விலை கொடுத்து வாங்கிட்டாரு, அவர் கைக்குள்ள அவர் பாக்கெட்டுக்குள்ள நான் இருக்கிறேன். அந்த சந்தோஷமே நமக்கு எல்லா கவலைகளையும் நீக்கி போடும். நம்ம வேற எந்த ஒரு, இவங்க எப்படி ஆண்கள் மதுபானத்துக்கு போற மாதிரி பெண்களாகிய நாமும் கூட சின்ன சின்ன விஷயங்களுக்கு, சில விஷயங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக நம்ம இருப்போம். யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கேண்டி கிரஷ்ன்ற கேமு, இன்னும் சில கேம்ஸ், சில விஷயங்களுக்கு நம்ம வந்து அடிக்ட் ஆகி பல மணி நேரங்களை செலவழிக்கிறவங்களா இருப்போம். ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி காரியங்களெல்லாம் விட்டுட்டு நான் கர்த்தரால் கிரயத்துக்கு கொல்லப்பட்டேன், நான் அவருக்கு தான் என்னுடைய டைம், அவருக்கு தான் என் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கிற நேரங்களை கர்த்தரோடு கூட நம்ம செலவழிப்போம். நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாய், கவலையற்றதாய், மகிழ்ச்சியாய், கிறிஸ்துவுக்கு பிரியமானதாய் இருக்கட்டும். ஆமென். ஹல்லேலூயா. அப்படி கண்களை மூடி ஜெபிப்போம்.